Hi எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Prabavathi Balaji. This is Prabavathi. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோமா, ஆடி முதல் நாள் அன்னைக்கு நான் என்ன மாதிரி பூஜை பண்ணேன், என்னெல்லாம் நான் பூஜைக்கு எல்லாமே அலங்காரம் பண்ணேன்றது இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் எல்லாருக்கும் ஆடி மாதம் நல்வாழ்த்துக்கள். நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆடி மாதம் அப்படின்னாலே அது அம்மனோட மாதமா தான் நம்ம பாக்குறோம். எல்லா அம்மன் கோவிலும் பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா திருவிழாக்கள் கொண்டாடப்படுறாங்க. அது மட்டும் இல்ல, ஆடி மாதம் அப்படின்னாலே நமக்கு நினைவு வர்றது பாத்தீங்கன்னா எலுமிச்சை பழம், கூழ், அப்புறம் பாத்தீங்கன்னா வேப்பிலை, இந்த மூணுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நினைவு வருதும். அது இல்லாம அந்த ஆடி மாதத்துல அந்த கூழ் ஊத்துவாங்க இல்லையா, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்க. ஆடி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா மற்ற மாசங்களை விட அதிக பிராணவாயுவோட சக்தி வந்து வழக்கத்தை விட ரொம்ப அதிகமா இருக்கும். அப்படின்றதுனாலதான் அம்மனுக்கு உகந்த வேப்பிலை, எலுமிச்சை பழம், கூழ் இது எல்லாமே கோயில்ல வந்து அர்ப்பணிக்கிறாங்க. ஆடி மாதம் வந்து பாத்தீங்கன்னா உஷ்ணம் வந்து கூடி இருக்கும் அப்படின்றதுனால அம்மனுக்கு படைத்த ஆடிக்கூழை நம்ம சாப்பிடும்போது நம்ம உடல்ல இருக்கிற உஷ்ணத்தை வந்து குறைச்சி சமச்சீரான வெப்பநிலையில வைக்கிறதுக்கு உதவுதுன்னு சொல்றாங்க. அதனாலதான் எலுமிச்சை பழத்தை ஆன்டி ஆக்சிடென்ட் சக்தி இருக்கிறதுனால எலுமிச்சை வந்து அதிகமா யூஸ் பண்றாங்க இந்த மாசத்துல. ஆடி மாசத்துல பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு இந்த மாதிரி நாட்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா விரதம் இருந்து வேப்பிலை ஆடையை தரித்து அலகு குத்தி பூ மிதிச்சு அந்த விழாவில பங்கேற்று அவங்களோட கோரிக்கையை வந்து நம்ம அம்மனிடம் வைக்கிறாங்க. ஆடி மாசம் முதல் நாளே வந்து பாத்தீங்கன்னா ஆடி பண்டிகை வந்து ரொம்ப விசேஷமா கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்ல, ஆடி அமாவாசை, ஆடிப்பூரம், நாகபஞ்சமி, ஆடி பெருக்கு, வரலட்சுமி விரதம், ஆடி தபசு, ஜெயந்தி, மகா சங்கடஹரா சதுர்த்தி, கோகுலாஷ்டமி, ஆடி கிருத்திகை, இந்த மாதிரி லைனா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விசேஷமா தான் இருக்கும். அதனாலதான் தெய்வங்களுக்கு உண்டான மாதமா இந்த ஆடி மாசம் சொல்றாங்க. நான் வந்து பூஜை அறையில இருக்கிற சாமான்கள், அதாவது பூஜை சாமான்கள் எல்லாமே எடுத்து வாஷ் பண்றதுக்கு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பூவெல்லாம் வாங்கி முன்னாடி நாளே நான் வாங்கி கட்டி வச்சாச்சு. அது எல்லாமே கட் பண்ணி ஒரு ஓரமாக வச்சாச்சு. பூஜை சாமான்களெல்லாம் விளக்கி அதுக்கு குங்குமம் மஞ்சள் இட்டு பூஜை அறையில் அரேஞ்ச் பண்ணிட்டேன். படத்துக்கு எல்லாமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதையுமே நான் பூவெல்லாம் வச்சுட்டு நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ இப்படி தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக பார்த்து சொல்லுங்கள். முன்னாடி நாள் ரோஜாவும் வாங்கி அதையும் மாலை மாதிரி கட்டிட்டு பூஜை பூஜை சாமான்களுக்கும் படங்களுக்கும் நான் மாலை மாதிரி போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எப்போ மாதிரி எண்ணெல்லாம் விட்டு திரியெல்லாம் விட்டு நான் வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். ஃபைனலாக எனக்கு வேப்பிலை கிடைச்சிது. வேப்பிலையும் நான் கட்டிட்டு வாசலில் நான் வேப்பிலை கட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் ஃபைனல் ஃபைனலாக நான் வந்து வெளியே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கேட்டுக்கு வெளியே க்ளீன் பண்ணிவிட்டு அங்கேயும் வந்து மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு நான் வந்து எனக்கு தெரிஞ்ச கோலத்தை அரிசி மாவில் கோலம் போட்டுட்டு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணிட்டு இந்த வாசப்படியில் வச்சாச்சு. இந்த ரைட் சைட்லாம் லெஃப்ட் சைட்லாம் வச்சுட்டு ஸோ அங்கேயும் ஒரு தீபம் ஏற்றி விளக்கையும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு அழைக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ குலதெய்வத்துக்காக ஒரு தீபமும் அரேஞ்ச் பண்ணி நான் குலதெய்வத்துக்கு தீபமும் ஏற்றிட்டேன் எப்போ மாதிரி தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த தெய்வங்கள் கூப்பிட்டாலும் சரி நம்ம வீட்டு குலதெய்வத்தை வணங்கினா மட்டும்தான் அந்த குலம் தழைக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நம்ம எது பண்ணாலும் சரி குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி கேட்டுட்டு தான் எந்த விஷயமா இருந்தாலும் பண்ணணும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல ஏதாவது பிழை இருந்தாலும் கண்டிப்பா சொல்லுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thank you, bye.